பெட்ரோல் ப்ராடக்ட்ஸ்ல எத்தனால மிக்ஸ் பண்றதுனால மைலேஜ் குறையும், வண்டி இதாகும், வண்டி பிரச்சனையாயிடும்னு சொல்றதெல்லாம் பொய். அதெல்லாம் நம்பாதீங்க.
அப்படின்னு கம்பெனி யாருன்னா சொல்ல.
சார், நிக்கில் கட்கரி அவங்க வந்து கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க.
என்னது என்னது
கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரு கம்பெனி.
என்ன பண்ணுறாங்க?
இந்த
பீட்சா பண்ணி விற்கிறாங்க.
எத்தனாலுங்கிறத முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எலக்ட்ரிக் காருன்னு நமக்கு ஒரு ரூட் காமிச்சிருக்காங்களோ?
எலக்ட்ரிக் இப்போ ஜெயன் டாட்டா எலக்ட்ரிக் பண்ணாரா இல்லையா?
ஆ,
வாட்டர் ஃபால்லேன்னு அன்றைக்கே டாட்டா பவர் கொண்டு வந்தார்ல.
ஏன்னா இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் டாய்
பாம்பேக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்தாரா இல்லையா அந்த கொள்ளு தாத்தா?
சார். இப்போ நிதின் கட்கரி வந்து எத்தனால் அப்படின்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சு இப்போ தாத்தா பிளான் பண்ணி பண்ணி
அதாவது அவன் கொள்ளு தாத்தாக்கு தெரியும். அவன் கொள்ளு தாத்தா பிளான் பண்ணி அவங்க பசங்க அனுபவிக்கிறாங்க.
செஞ்சு கொடுத்துட்டாங்க சார்.
நீ தப்பு தப்பாக வந்து நிதின் கட்கரியை பேசக்கூடாது.
இன்சைடர் ட்ரேடிங்லாம் தப்பா சொல்லிட்டேன் சார். ஓகே Okay sir.
நீ தப்புன்னு கன்னத்தில் போட்டுக்கோ. ம்,
இப்போ அவர் சொல்லும் போதே இன்னொரு விஷயம் சொல்றாரு, எலக்ட்ரிக் காரோட பிரைஸ் வந்து இன்னும் குறையும் அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு.
அவன் கொள்ளு தாத்தாவே அவருக்கு சொல்லியிருக்கலாம்ல, எலக்ட்ரிக் கார் அன்றைக்கி வரும். இப்போ ஜெயன் டாட்டா மட்டும் டாட்டா பவர் போடலான்னா நிதின் கட்கரியோ கொள்ளு தாத்தா வந்து எலக்ட்ரிக் கார் வரும் அப்படின்னு தீர்க்கதரிசியாக அன்றைக்கி சொல்லியிருக்க முடியுமா முடியாதா?
Right sir. இப்போ நாங்க என்ன கேட்குறோம்னா, ஒரு இன்வெஸ்டரா இப்போ எலக்ட்ரிக் கார் வருது அப்படின்னா ஓகே, நீங்க டாடா மோட்டார்ஸ் கன்சிடரேஷன் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்க.
இப்போ இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ணுறது பெருசாக நான் சொன்னபோது ஓலா சோலார் நம்பலை.
ம்.
ஓலா இப்போ மேலே லிக்விடேஷன் கேஸும் போயிட்டுடுச்சு.
ம்.
போன வாரம் ஒரு ஆள் சூசைட் வேறு பண்ணிட்டான் எழுதி வச்சுக்கிட்டு, அவனுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு.
ம். ம்.
அவன் செத்து போன அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, 17 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க.
ம்.
உயிரோடு இருக்கிறத சம்பளம் கொடுக்கலன்னு அந்த செத்து போனவனோட பையன் அப்போ அண்ணன் வந்து கேஸ் போட்டிருக்கிறான். இவங்க ஹைகோர்ட் போயிருக்கிறாங்க. பணத்தை செட்டப்புறம் போட்டதில் செத்தவன் அக்கௌண்ட்டில் பணம் போடுறது தப்பு, இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஓலா சோலா டிஸ்கவுண்ட் பண்ணிவிடு.
ம்.
இருக்கிறது 3 கம்பெனி.
ம்.
ஹீரோ மூலமாக ஏத்தரில் போகிறது சேஃபர், ரைட்டா?
ஓகே.
ஏன்னா 45% அவன் வச்சுருக்கிறான். டிவிஎஸ் விலை ரொம்ப ஜாஸ்தி, பஜாஜ், நாலாவது டாட்டா.
ம்.
இவன் தான் எலக்ட்ரிக் காரில் எலக்ட்ரிக் காரு. மற்ற சைனாக்காரன்ட்ட நீ இங்கே வாங்க முடியாது.
ம்.
பிஒய்டியை நீ வெளிநாட்டில் வாங்கிக்கலாம், ரைட்டா?
ம்.
டொயோட்டாவை நீ இதில் வாங்கலாம். எதில் வாங்கலாம்?
ஜப்பான்ல அவங்க தான் ஏதோ இந்தியாவில் ஐபிஓக்கு பார்த்துட்டு வேற இருக்காங்க.
ஜப்பானில் வாங்கலாம். அதெல்லாம் போட்டாங்களா இல்லையான்னு தெரில.
ம்.
இது யாரோட கம்பெனி? எள்ளு பேரன் கம்பெனி.
ம்.
புரிஞ்சிடுச்சா?
ம்.
யார் கம்பெனி?
டாட்டாவுடைய.
ஜேஎன் டாட்டாவோட எள்ளு பேரன் கம்பெனி. ஸ்ரீதனமாக வந்த சொத்து அது.
ம்.
ரைட்டா?
ம்.
என்னவா வந்த சொத்து?
சீதனமா வந்தது.
ஸ்ரீதனமாக குசூரில் ஒரு 13. ஸோ நீங்கள் எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்கிறோம். ஜேஎஸ்டபிள்யூ நாளைக்கு கார் பண்ணுவானா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அவனோட பண்ண எம்ஜி மோட்டரும் ஓடி போயிட்டான்.
ம்.
ஸோ எனக்கு அது தெரியாது. இந்தியாவில் மாருதி நீங்கள் 28 டைம் ஏர்னிங் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் வெளிநாட்டில் போய் டொயோட்டா வாங்குறது பெட்டர் என்னோடய ஒப்பீனியன்.
ம்.
ஏன்னா 28 டைம் ரொம்ப காஸ்ட்லி. மாருதிகிட்ட லோ லெவல் எலக்ட்ரிக் கார் கிடையாது.
ம்.
சீப்பஸ்ட் கார் வந்து எம்ஜி பண்ணிட்டு இருந்தான். ஆனால் அதுக்கு நம்மளுக்கு ரூட்டு கிடையாது. இன்னொன்று வந்து பஞ்சு, இந்த கம்பெனி தான் இருக்குது.
ம்.
பேட்ரிக்காக நீங்கள் வந்து அமர் ராஜா முன்னாடியே வாங்கியிருக்கணும், இல்லாட்டா எக்ஸைடு வாங்கியிருக்கணும் நம்ம கன்சிடர் பண்ண சொன்ன டைமில். இதை தவிர எலக்ட்ரிக் கார்னு என்னத்தை பண்ணுவ? இதை தான் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
ம்.
டிவிஎஸ் ரொம்ப காஸ்ட்லி, பஜாஜுக்கு நீ கால் கொடுத்த, இதுக்கு பஜாஜை கன்சிடர் பண்ண சொன்ன, ஹீரோ மோட்டார்ஸை கன்சிடர் பண்ண சொல்லிட்டு இந்த ஏத்தர் கதையை சொல்லியே கன்சிடர் பண்ண சொன்னேன்.
ம். கன்சிடர். ஆமாமா. 40% வாங்கிட்டா உஷாராயிடுங்கன்னு.
எக்ஸைடு பண்ணியாச்சு. ஆமாம், இதை தான் நம்ம முன்னாடி கட்கரி கதை வரதுக்கு முன்னாடியே நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டேன் இதெல்லாம்.
ஆமா சார். ஆனா, நீங்க ஒரு கம்பெனிய விட்டுட்டீங்க.
ம் என்ன?
சியான் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி.
ம்
போன வருஷம் ரூ. 172 ஒரு ஷேரோட பிரைஸ். இன்னைக்கு ரூ. 2023.
அப்பா, எங்கள் தாத்தா வந்து கொள்ளு தாத்தா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு, எங்கள் அப்பா அதில் மினிஸ்டர் ஆகி 5000த்துக்கு கூட போகும்.
ம்.
எங்கள் கொள்ளு தாத்தா ஆரம்பித்த கம்பெனி, அவருக்கு அன்றைக்கே எனக்கு தெரியும் எத்தனை நாள் பண்ணுவோன்னு, இந்தியாவுக்கு எத்தனை நாள் தேவைப்படும்னு அப்போ தெரியும்.
ஒரு ஷேர்.
எங்கள் அப்பா டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கணும் அப்படின்னா அது 5000த்துக்கு கூட போகலாம்.
இப்ப கணக்குப்படி பார்த்தா சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. <laughs> நீங்க சொல்ற கணக்குல பார்த்தா.
எனக்கு தெரியாது.
அ.
இதுதான்.
இல்ல சார்.
இது மாதிரி நான் வந்து கார்மெண்ட் சம்மந்த கம்பெனி நாங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் கூட நான் வாங்க மாட்டேங்கிறத பல தடவை சொல்லிட்டேன்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அதனால் இந்த அரசாங்கத்தை நம்பி வாங்குறதெல்லாம் நிறுத்திடுங்க.
ஓகே. சார், இப்போ ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியும் இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுல பெருசா அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸ்போர்ட் பெருசா ஆகல அப்படின்னா, இன்னைக்கு கோல்ட் ரேட் இவ்ளோ தூரம் ஏறுறதுக்கான ரீசன் இது ஒரு காரணமா
கோல்டுக்கு இதுக்குள்ளெல்லாம் கோல்டெல்லாம் காரணம் பஸ் 50-60% ஏறிச்சுன்னா 10% இறங்குறதுல தப்பே கிடையாது.
ம்.
ஒரு கமாடிட்டி 65% 70% ஏறிடுச்சுன்னா கோல்டு எனி கமாடிட்டி, சில்வர் வேறு, சில்வர் கரன்சி இல்லை.
50, 60% பிரைஸ். ம். கோல்டுன்னு வச்சுப்போம். கோல்டு விலை ரேட்டோ சில்வர் சில்வர் ரேட். இல்ல. ஆமா. ம். ம்.
65% ஏறிச்சுன்னா 10% விழுந்தால் எனக்கு கவலை கிடையாது.
ம். ம்.
இன்னும் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, ரைட்டா?
ம்.
ஸோ அதை கேட்காத என்கிட்ட.
ம்.
இப்போ நீ இது இந்த கோல்டு சில்வர் எக்ஸ்போர்ட் பற்றி கேட்குறல்ல, இது ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சா?
ம்.
இப்போ எங்கள் கொள்ளு தாத்தா கம்பெனியில் என்ன பண்ணுறாரு, பேரன் என்ன கொள்ளு பேரன் என்ன பண்ணுறான்னு வை, கொள்ளு பேரனோட பேரன் தான் இப்போ ஸ்ரீதனத்தில் டொயோட்டா ஓனர் ஆகிறான்.
ஆமா.
இப்போ இருக்கிற தாத்தா என்ன பண்ணிட்டார், இப்போ சீஃபாக இருக்கிற தாத்தா, டேய் இந்த ஒரு கம்பெனி விலைக்கு வருதாம்ப்பா, இங்கே ஏதோ ப்ராப்ளமாக இருக்கான், டமாஸ்னு ஒரு கம்பெனி விலைக்கு வருது, நம்ம அமெரிக்கா எக்ஸ்போர்ட்லாம் ப்ராப்ளமாக இருக்குது, இங்கேருந்து பண்ணாதானே டேக்ஸு, இந்த டமாஸ்க்கு ஏதோ யூஏஇயில் மேனுஃபேக்சரிங்லாம் இருக்குது, அந்த நல்ல விலைக்கு வருது, வாங்கி போட்டுக்க, நம்ம இங்கேருந்து பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக நம்ம யூஏஇலேருந்து பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புவோம் அப்படின்னு டமாஸை வாங்கிட்டார் அவர்.
கல்ஃப்ல. Okay sir. இந்தியாவிலிருந்து அனுப்புனேன்னா 50% டாக்ஸு. அங்கிருந்து அனுப்புனோம்னா
15% டேக்ஸ். இல்லை யூஏஇ ஸ்பெஷல் ட்ரீட்டி நோ டேக்ஸாக கூட இருக்கலாம். அதனால் அப்படி நாங்கள் நகர்த்திப்போம்.
இது என்ன சார் எனக்கு புரியல. இந்தியாவிலிருந்து அனுப்புனா ஒரு டாக்ஸு, அதே இந்தியன் கம்பெனி அங்க மாறிட்டாங்க.
இந்தியன் கம்பெனி இல்லைப்பா.
So we are punishing India, not the கம்பெனிஸ்ன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், அதான் அவர் ஓப்பனாக சொல்லிட்டார்ல, நீ ரஷ்யன் கச்சா எண்ணெய் வாங்கினா உன்னை பனிஷ் பண்ணுவேன்னாரு, அதான் பண்ணுறாரு.
எனக்கு $2.50 கம்மியா கிடைச்சா நான் அங்க தானே சார் வாங்குவேன்.
அப்போ நீ 2.5 வாங்கி எனக்காக கொடுத்த, நான் கட்டப்படுறதுக்கு.
இல்ல சார்.
நான் என்ன சொல்கிறேன், நீ கம்மியாக வாங்கி அதை விட்டுரு.
அவங்க வாங்கி எனக்கு குடுக்கல, ஓகே.
அப்போ பண்ண இப்போ தப்பு பண்ணுறது தப்பு தானே, வாங்கினா மக்களுக்கு தானே கொடுக்கணும்.
எஸ்.
கொடுக்காம ஒரு குடும்பம் மும்பை இந்தியன்ஸுக்கு மட்டும் கொடுத்தா
இல்ல சார். அந்த தப்பையா ட்ரம்ப் தட்டி கேட்கிறாரு?
அதை தான் கேட்குறாரு ட்ரம்ப்பு.
சார், எனக்கு ரூ. 2 பெட்ரோல் விலை குறைக்கலன்றதுக்கு தான் இப்ப ட்ரம்ப் வந்து சண்டைக்கு வராரா சார்?
அந்த மும்பை இந்தியன் அப்போ நான் உன்னோட கேட்கட்டுமாம்மா, மும்பை இந்தியன் எங்கே போய் டீசல் விற்கிறாரு? யூரோப்பில் விற்கிறார்.
யூரோப்ல. ஆமா.
அப்போ அங்கே ஏன் 50% டேக்ஸ் போடல?
ம்.
அதனால் நம்ம பண்ணுற தப்பை தான் அவர் தட்டி கேட்குறாருன்னு நீங்கள் வச்சுக்கணும்.
இல்ல சார்.
நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க,
உண்மையா ட்ரம்ப்புக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும்ல சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
<laughs>
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரோ அதை தான் நம்ம மக்கள் கட்டப்படுறாங்க, இந்தியன் மக்கள். அதுக்காக நான் கேள்வி கேட்குறேன்னு அவர் சொல்கிறாரு. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா மும்பை இந்தியன் எங்கே போய் இந்த டீசலாக விற்கிறானோ அந்த ஊர் மேலே 50% டேக்ஸ் போடலையே, அந்த ஊர் இந்த டீசல் வேண்டான்னு சொல்லலையே.
ம். ம். ஆமா. அவங்க அத வந்து ரைட் சார். ஆமா.
ஸோ சரியா, நான் $2 கம்மியாக வாங்கி டீசல் பண்ணுறேன், நான் டீசல் பண்ணி ஒரு ஊருக்கு விற்கிறேன்ல, அந்த ஊர் மேலேயும் நீ டேக்ஸ் போடணும்ல, போட்டியா?
ம். போடல.
ஆ,
அது பண்ணல. ஓகே. அப்போ இப்ப என்னுடைய சந்தேகம், நீங்க வந்து ஒரு பொருள வந்து ரூ. 10க்கு வாங்கிட்டு இருக்கீங்க சார். அந்த பொருள உங்கள புஷ் பண்ணி நான் 13,000 ரூ. 13க்கு வாங்க வைக்கிறேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரைஸ் ஹைக் நீங்க தூக்கி எங்க தலையில வைப்பீங்கல்ல?
அப்போ பொருளை நான் பங்களாதேஷ்லேருந்து வாங்கிட்டு போகிறேன். 1 டன் வாங்கினா 13 ரூபா, பங்களாதேஷ்லேருந்து வாங்கினா 10 ரூபா.
ம்.
எது சரி,
நான் க்ரூட் ஆயிலுக்கு சொல்றேன். நான் ரஷ்யால $2.50 கம்மியா வாங்கிட்டு இருந்தேன். என்ன புஷ் பண்ணி கல்ஃப்ல இருந்து $3 எக்ஸ்ட்ரா.
நீ வாங்காத. 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ வாங்கினியா? உனக்கும் ரஷ்யாவுக்கும் 1971லேருந்து ஸ்பெஷல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ம். ம்.
ஏன் அப்போல்லாம் வாங்க இப்போ வாங்குற?
இன்னைக்கு தான் விலை கம்மியா குடுக்குறான்.
ஏன் அப்போ ரஷ்யன்ஸ் அந்த ராசன் சாஃப்ட்டை ஏன் பண்ண? ராசன் சாஃப்ட்டை ஏன் இசார் ரிஃபைனரியை நீ ஏன் ராசன் சாஃப்ட்டுக்கு வாங்கி கொடுத்த?
ம். அப்ப அதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு டீல் இருக்கு.
அது என்னன்னு கேட்குறாரு அவர்.
Okay sir. நான் வந்து ம்.
வேறு எந்த ஊராது ரஷ்யாவுக்கு ரிஃபைனரி கொடுத்தானான்னு கேட்குறாரு.
இல்ல.
நியாயமான கேள்வி.
ம்.
நியாயமான கேள்வியா இல்லையா? இப்போ யுக்ரைன் குண்டு அடித்து எல்லா ரஷ்யன் ரிஃபைனரியும் காலி ஆகிடுச்சு.
ம்.
இந்த ராசன் சாஃப் மட்டும் வேலை செய்கிறதுன்னு காட்டுறாங்க.
Okay sir. என்னுடைய பயமெல்லாம் இந்தியா வந்து கல்ஃப்ல வாங்குனாலும் சரி, ஒபெக் கண்ட்ரீஸ்ல வாங்குனாலும் சரி, ரஷ்யால வாங்குனாலும் சரி, நான் போடுற 1 லிட்டர் பெட்ரோலோட விலை ரூ.
இப்போ நான் நீங்கள் வந்து நீங்கள் நான் ஒன்றுமே சொல்லலை பாஸ்.
2 ஏறிருமாங்கிறது தான் என் பயம்.
அது ஏறினா என்ன? நீ அதுக்காக ஒரு அங்கே இப்போ சியாச்சினில் இருக்கிற ஒரு சோல்ஜருக்காக 2 ரூபா தியாகம் பண்ண மாட்டியா? பாவம் மும்பை இந்தியனில் செலவு பண்ணுறான், வீட்டில் 3500 கோடி கல்யாணம் பண்ணியிருக்கிறான், தம்பிக்கு கஷ்டம் இருக்குது, அதுக்காக நான் உனக்கு கொஞ்சம் சீப்பாக கொடுத்தா அதையே உன் கண்ணில் உறுத்துது.
இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல சார்.
இப்போ அவர் 3500 கோடி கொடுத்து பையனுக்கு கல்யாணம் பண்ணாரா இல்லையா?
ம்.
தம்பி கஷ்டத்தில் இருக்கானா இல்லையா? மும்பை இந்தியன் வேறு இந்த ரோஹித்துக்கு தான் சரியாக ஆட மாட்டேங்கிறான், புதுசாக காசு போட்டு டீமெல்லாம் வாங்கணும்.
ம்.
அவர் கட்டத்தையே நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. சும்மா உனக்கு 2 ரூபா, உனக்குனா ஒரு 2 ரூபா பெட்ரோல் ஏறினா கட்டமா? இல்லை உனக்கு ஒரு 450 ரூபா சிலிண்டருக்கு ஃபைன் போட்டால் கட்டமா?
ஆனா நீங்களே எப்படி மாறிட்டீங்க பாருங்க சார். பெட்ரோலுக்கு ஏன் செலவு பண்ற? பஸ்ல போ அப்படின்னு சொன்ன Anand Srinivasan இன்னைக்கு ரூ. 2 உனக்கு கஷ்டமா அப்படின்னு கேக்குறீங்க.
அப்படின்னு நான் கேட்கல, பெரியப்பா கேட்குறார்.
ஆ. அவர் சார்பா நீங்க கேக்குறீங்க.
அவர் பெரியப்பா சார்பாக நான் கேட்குறேன்.
Okay sir. Fine. So ம்.
நான் பெரியப்பா சார்பாக என்ன கேட்குறேன்னா, உனக்கு 2 ரூபா கஷ்டமா? நான் இன்றைக்கும் சொல்கிறேன், உனக்கு பைக்கில் வேணாம், பாவம் மெட்ரோ வேறு வருது, மெட்ரோவில் வா அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
பைக்கில் வர்றது ரோடு ஆக்சிடெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், எல்லாமே problem. Genuinely I am against bikes. இது Anand Srinivasan.
ம். ம்.
மக்கள் பைக்கில் ஓட்டுறதை பற்றி எனக்கு ரொம்ப பயம்.
ம். ம். ம்.
என்னது, ரோட்டில் இன்றைக்கி இருக்கிற டிராஃபிக்கில் ரோட்டில் டூ வீலர் ஓட்டுறது பெரிய ரிஸ்க்குன்னு நம்புறவன் நான்.
ம்.
இது என் பர்சனல் பிலீஃப். ஆனால் பெரியப்பா என்ன கேட்குறது, 100 ரூபாய்க்கு 102 ரூபாய்க்கு பெரிய வித்தியாசம் என்னப்பா இருக்குது?
கொஞ்சம் வலிக்கும், அப்புறம் பழகிப்பீங்க. அதானே சார்.
தானே கோவிலில் இன்னும் ஒரு கற்பூரம் ஏற்றினா சரியாக போயிடும்.
Fine sir. அதுக்கு ரூ. 1.
ஆமாம்.
Okay sir.
ம்.
Thank you sir. So இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இந்த பெட்ரோல், டீசல் பிரைஸ் இன்கிரீஸ் ஆகுமா? ஆகாதா? அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன? மக்கள் கடைசியில அவதிப்பட போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு புரிதலா இருக்கு சார். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றி. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.